Crafti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மே ஆறாம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் வந்து தமிழக அரசு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி முடிவுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த தேர்ச்சி முடிவுகள் வெளியிட்ட உடனேயே மாணவர்கள் வந்து அவர்களுடைய மேற்படிப்புக்கான விஷயங்களை வந்து கண்டிப்பாக தேடுதல் வேட்டையில் இறங்கியிருப்பாங்க நேரம். ஸோ அவங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். அதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் வந்து நம்ம எத்தனை சதவீதம் பேர் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். பன்னிரெண்டாம் வகுப்பில் தொண்ணூற்றி நாலு புள்ளி அஞ்சு ஆறு சதவீத மாணவர்கள் வந்து இந்த ப்ளஸ் டூ முடித்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதில் மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு லட்சத்தி அறுபதாயிரத்தி அறுநூத்தி ஆறு பேர் வந்து தேர்வுகள் எழுதியிருக்காங்க. அதில் பாஸ் பண்ணவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏழு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மாணவிகள் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு பேரும், மாணவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்து முந்நூற்றி அஞ்சு பேரும் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நூறு மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்கள் மொத்தத்துலையும் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து நூறு மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க வேற வேற சப்ஜெக்டில். அவர்களுடைய மதிப்பெண்கள் என்னென்ன, எத்தனை பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனேயே வந்து அவர்களுடைய எதிர்கால படிப்புக்கான சிந்தனைகள் வந்து நிறையா வந்திருக்கும். அதுலேயும் நிறைய பேர் ஏற்கனவே வந்து முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க, நம்ம என்ன படிக்க போகிறோம், என்ன மாதிரியான படிப்புகளை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத. அதை பற்றின சிந்தனைகள் வந்து ஒரு சில பேருக்கு இருக்காது, இல்லை அவருடைய ம மாணவர்களுக்கும் பெருசாக அதை பற்றின நாலேஜ் இருந்திருக்காது, அவருடைய பெற்றோர்களுக்கும் அதை பற்றின நாலேஜ் கிடச்சிருக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரிசர்வேஷன் கேட்டகரியிலையும் சரி, மதிப்பெண்கள் அடிப்படையை வச்சும் சரி, நிறையா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. பெரும்பாலும் வந்து அது வெளியில் நிறையா பேருக்கு தெரியறது கிடையாது. அதில் என்னென்ன விஷயங்கள், என்னென்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன படிப்புகள் இருக்குது. அப்போ மெடிக்கல்னாக்கா வெறும் வந்து எம்பிபிஎஸ் மட்டும் கிடையாது, அதில் ஏகப்பட்ட ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அது எங்கெங்கே இருக்குது, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் எங்கே இப்போ இயங்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இன்ஜினியரிங்லையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதுவும் வந்து எங்கெங்கே இருக்குது, தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கெங்கே இருக்குன்றத லிஸ்ட்டை மட்டும் நாம் வந்து இன்றைக்கி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆல்மோஸ்ட் இந்தியாவில் வேறு வேறு இடங்கள்ல என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றின அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் என்னென்ன இன்ஸ்டிடியூட் இருக்குது, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் நடத்தக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸ். இது வந்து உங்களுக்கு ரிசர்வேஷன் கேட்டகரியிலே வந்துடும், உங்களுடைய மதிப்பெண்கள் அடிப்படையிலேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் சொல்கிற அந்தந்த இன்ஸ்டிடியூட்டோட நேமை வந்து நான் கீழே போடுறேன். ஸோ அந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இணையதளத்தில் கிடைக்கும். நீங்கள் சர்ச் பண்ணி அதிலேயே அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும், அதை ஃபில்லப் பண்ணுங்கள். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க, அதை போய் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு கிடைக்க படிப்பதற்கு மேற்படிப்புக்கான படிப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஸோ இப்போ வந்து நான் என்னென்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னு நான் சொல்கிறேன். முதல்ல என்னென்ன டிபார்ட்மெண்ட் எந்தெந்த ஊரில் இருக்குது, அதாவது நான் சொல்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே.
முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா Central Institute of Brackish Water Aquaculture அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. இது வந்து நேச்சுரல் ரிசோர்ஸ் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட். இது வந்து சென்னையில் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா Central Institute of Plastics Engineering and Technology, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்ளைடு சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சென்னையில் இருக்குது இந்த இன்ஸ்டிடியூட் வந்து. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், இது வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ரிசோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு இன்ஸ்டிடியூட், இது வந்து சென்னையில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா Indian Institute of Information Technology, இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஐஐடி அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட், இது வந்து திருச்சிராப்பள்ளியில் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட், இது வந்து பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே தெரிஞ்சது ஐஐடி, அதாவது இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியன் மரிடைம் யூனிவர்சிட்டி, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவில் சர்வீஸ் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட், இது இது வந்து விசாகப்பட்டினம்லையும் இருக்குது, சென்னையிலையும் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதுவும் சென்னையில் இருக்குது. ஐஎம்எஸ்சி அப்படின்னு பேர் அதுக்கு. அதாவது நீங்கள் வெறும் மேத்தமெட்டிக்ஸ் பற்றி மட்டும் ஹையர் ஸ்டடீஸ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Jawaharlal Institute of Post Graduate Medical Education and Research, இது வந்து ஒரு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட், இது வந்து புதுச்சேரியில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா King Institute of Preventive Medicine and Research, இது ஒரு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட், இது வந்து சென்னையில் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா National Institute of Electronics and Information Technology, அதாவது என்ஐஇஎல்ஐடி அப்படின்னு சொல்லுவாங்க, இது வந்து சென்னையில் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா National Institute of Fashion Technology, இது வந்து ஃபேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட், இதுவுமே சென்னையில் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா National Institute of Malaria Research, இந்த மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா National Institute of Ocean Technology அப்படின்னு இன்னொரு கோர்ஸ் இருக்குது, இது வந்து சென்னையிலையும் நெல்லூர்லையும் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா National Institute of Technical Teachers Training and Research, இது வந்து ஒரு அகாடமிக் சம்மந்தப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட், இது வந்து சென்னையில் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது ஒரு இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட், இது வந்து திருச்சியில் இருக்குது, சென்னையில் கிடையாது. இப்போ நான் சொன்ன இத்தனை டிபார்ட்மெண்ட்டும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் நிறுவப்பட்ட எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸ். இங்கே வந்து உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் ரொம்ப கம்மி, அதே மாதிரி ரிசர்வேஷன் கேட்டகரியிலும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகளை வந்து பெற்றோர்களாகிய நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. அவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்ஸில் உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் கம்மியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதை பற்றின வெப்சைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கையில் மொபைல் இருக்கிறதுனால அதிலேயே நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் கிடைச்ச இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம அந்த டுவெல்த்து படித்து முடித்த மாணவர்களுக்கு அஹ், நம்முடைய சேனல் மூலியமாக தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஸோ thank you for வாட்சிங்.